நீங்களும் மீன் பண்ண ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆனால் முதலீடு இல்லாமல் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? NABARD என்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா லோன்களை கொடுத்துட்டு இருக்கு. உங்களுக்கு NABARD லோன் தேவை அப்படின்னா உங்களுடைய நியரஸ்ட் பேங்க்குக்கு போயிட்டு அல்லது கார்பரேட்டிவ் பேங்க் இருக்குங்க, அங்கே போயிட்டு அப்ளை பண்ணணும். அவ்வாறு நீங்கள் பேங்க்ல அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து கேட்பாங்க. அவ்வாறு நீங்கள் இந்த பண்ணை அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ முதலீடு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேங்க்ல ரிப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லோனை வந்து பேங்க் வெரிஃபை பண்ணிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனதும் நபார்ட்ல இருந்து சப்சிடி கிடைக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இந்த பண்ணைக்குட்டை பார்த்தீங்கன்னா NABARD மூலியமாக விருதாச்சலம் பக்கத்தில் உள்ள ஸ்ரீமுஷ்ணம் பகுதியில் நம்ம வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது போல மானியத்தில் மீன் பண்ண அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மீன் எழுத்து தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான டேங்க் செட்டப்ல இருந்து மெட்டீரியல் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து பண்ணைக்குட்டைக்கு தார்பாய் போடுறதுல இருந்து எல்லாமே நாங்கள் சிறந்த முறையில் அமைச்சு தரோம். இந்த லோன் எவ்வாறு அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் மீன் பண்ணை ஸ்டார்ட் பண்ண தயாராக இருக்கீங்களா? NABARD லோன் ஹெல்ப் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மீனாழ்த்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான உதவியை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இன்னும் NABARD பற்றி உங்களுக்கு முழுமையான விளக்கம் தேவை அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து நபார்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நாள் தொழில் செய்யணும், மீன் பண்ண அமைக்கணும்னு நினச்சிட்டு இருக்க உங்களோட நண்பருக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.